தன்னைத்தானே பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. உடல் நலம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். மூத்தவர்களால் ஒரு நல்ல நியூஸும் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பும் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வணக்கம், welcome to PYK Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வந்து கடகராசி அன்பர்களுக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி மாத பலன், அதாவது ஜூலை 17லிருந்து ஆகஸ்ட் 16க்குரிய பலன்களை பார்ப்போம். இப்போ இவங்களுக்குரிய கிரக அட்டவணை எப்படி இருக்குனாக்கா, ராசியிலேயே சூரியன், அதாவது கடகத்திலேயே சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் இருக்காங்க. அதே மாதிரி ஜூலை 31ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இவங்களுக்கு வந்து கன்னியில் வந்து கேது பகவான் இருக்கார், கும்பத்தில் வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார், மீனத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். இவங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து கடகராசிக்கு ராசியாதிபதியே சந்திரன். அந்த ராசியில் வந்து ராசிக்கு 2 கூடிய சூரிய பகவான் அங்கே இருக்கார். ராசிக்கு 12 3 கூடிய புதன் அங்கே இருக்கார். இவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சுக்கிர பகவான், அதே மாதிரி பாதகாதிபதியான சுக்கிர பகவானும் அங்கே இருக்கார். இவங்களுக்குரிய பாதகஸ்தானமான 11ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் குருவும் இருக்காங்க. செவ்வாய் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல யோகாதிபதி. அவர் வந்து 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் இவங்களுக்கு 6 9 கூடிய பாக்யாதிபதியோடு உட்காந்துட்டுருக்காங்க. இவங்களுக்கு 9ஆம் இடத்துல ஆல்ரெடி வந்து ராகு உட்காந்துட்டுருக்காரு. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு மெயினான கன்சர்ன் வந்து தன்னைத்தானே பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. எனக்கு இவங்களுக்கு வந்து 12 3 கூடிய புதன் வந்து ராசியில் உட்காந்துட்டுருக்கார். 2 கூடிய சூரியன் வந்து அங்கே உட்காந்துட்டுருக்கார். அதே மாதிரி இவங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரனும் வந்து அங்கே உட்காந்துட்டுருக்கார். ஜூலை 31 வரைக்கும் ராசிலேயே இருக்கார். அப்படி இருக்கும்பொழுது இவங்களை இவங்களே பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இவங்களுக்கு மூத்தோர்களுக்கு ஏதாவது வந்து உடல் நலம் பாதிப்பு வருவதோ இல்லாட்டி அவங்களுக்காக வேண்டி ஏதாவது ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் இது வந்து இருக்கலாம். இவங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் வந்து குரு பகவானோடு சேர்ந்து 11ஆம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் இருக்கார். அப்படிங்கிறதுனால அந்த பாதகத்தை குறைப்பதும் மூத்தவர்களால் ஒரு நல்ல நியூஸும் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பும் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. பொதுவாக சூரியன் வந்து தன்னுடைய ராசிக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து உடல் நலம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். இவங்களோட பர்த்டே, பர்த் டேட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஆடி மாதத்துலேயே பிறந்த குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த உடல் நலத்தை வந்து கவனம் பார்த்து செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு வாட்டர் கண்டாமினேஷன்னால் வயிற்று பிரச்சனைகள் வருவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இவங்க வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இளைய சகோதரிகள் யார் இருந்தாலும் அவங்களோட உடல் நலத்தையும் வந்து இவங்க வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இம்மீடியட் சப்போர்ட் சிஸ்டம் இவங்களுடைய மனோஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். கேது பகவான் இருக்காருங்கும்போது பொதுவாகவே ஒரு பயம் சார்ந்த ஒரு சூழலாக இருக்குது. இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை ஒரு பற்றற்ற நிலையில் வந்து மனம் இருக்குது. அதை வந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய காலம் உங்கள் யோகாதிபதியான செவ்வாய் வந்து பார்க்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னாக்கா நீங்களே வந்து எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு கமான் let's go அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால நல்ல ரிசல்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். 10 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அதே மாதிரி பாக்யாதிபதியோடு சேர்ந்து இருக்கும்போது உங்கள் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
என்ன உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனீஸ்வரர் வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒரு விஷயம் வந்து டிலே ஆகி டிலே ஆகி டிலே ஆகி தான் அந்த விஷயம் வந்து நமக்கு நடக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள், மனைவிட்டேந்து வரக்கூடிய செல்வாக்கு இல்லை பண வரவு, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லபடியாக வரும் இந்த காலகட்டத்தில். அவர் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலேடாக வரும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் செயல்பாடு எதுவாக இருந்தாலும் அதற்குரிய நியூஸ் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் டிலே ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அதே மாதிரி நியூஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரக்கூடிய புதன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த சுக்ராதிபதி அவரும் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல நியூஸ் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப காலகட்டமாக எனக்கு கிடைக்கல, நான் இங்கே அப்ளை பண்ணியிருந்தேன், ஃபாரின் போகணுன்னு அப்ளை பண்ணேன், 2 இடத்துல ஓகே ஆகிடுச்சு, ஒரு இடத்துலேருந்தும் எனக்கு இன்னும் ஃபர்தர் நோட்டீஸ் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நியூஸ் வந்து இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூலை 17லேருந்து ஆகஸ்ட் 16க்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த நல்ல நியூஸ் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கான மெயினான வழிபாடு, நீங்கள் வந்து பண்ண வேண்டிய வழிபாடு வந்து சூரிய நாராயணரை தான் நீங்கள் வந்து வணங்கணும். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரருக்கு நிவர்த்தியாக சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்வது உங்களுக்கு மிக சிறந்த ஒரு வழிபாடாக அமையும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கோங்க. நீங்கள் போகக்கூடிய கோயில்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது சூரிய நாராயணர் சந்நிதியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சனீஸ்வரருக்கு பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இந்த 2 கிழமைகளை நோக்கி நீங்கள் வந்து இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். நன்றி.